நமஸ்காரம் எல்லாருக்கும். பொங்கல் பண்டிகை நல்வாழ்த்துக்கள். தை பிறக்க போகிறது, நிறைய முகூர்த்தங்கள் வரும். எல்லாரும் திருமணம் அப்படின்ற ஒரு விஷயத்த நடத்துறதுக்கு காத்துட்டு இருப்பேள். அதனால நிறைய பொருத்தங்கள் அதெல்லாம் பார்க்கறதுக்கு ஆயத்தமாக இருப்பேள். ஸோ that இந்த வீடியோவில் பார்த்தேன்னா திருமண பொருத்தம் அப்படின்ற டாப்பிக்கை ஃபுல்லாக கவர் பண்ணலாம் அப்படின்றதுக்காக நிறைய இது ஆக்சுவலாக திருமண பொருத்தம் அப்படின்ற விஷயம் பார்த்தீங்கன்னா ஒரு வாஸ்ட் சப்ஜெக்ட், ஒரு பெரிய சப்ஜெக்ட். ஒரு சின்ன வீடியோவில் எக்ஸ்பிளைன் பண்ணி முடிக்கலாம் அப்படின்னா முடியாது, ரொம்ப கஷ்டம். அதனால சின்ன சின்ன வீடியோவா அடுத்தடுத்து சீரியஸா ஒவ்வொரு வீடியோவா பார்ட் ஒன் பார்ட் டூ அப்படின்ற மாதிரி நிறைய வீடியோக்கள் வரும். இந்த திருமண பொருத்தம் அப்படின்ற ஃபுல் சப்ஜெக்ட், என்டையர் சப்ஜெக்ட் எதுக்காக திருமண பொருத்தம்ன்றது அவசியம், பாரம்பரிய முறைக்கும் நம்ம சாரஜோதிட முறையிலையும் திருமண பொருத்தம் என்ன மாதிரி வேறுபாடுகள் இருக்கு அப்படின்றத பத்தி, திருமண பொருத்தத்துக்கு என்னென்ன காரணிகள் ரொம்ப முக்கியம், ஒவ்வொரு பாவங்களும் திருமண பொருத்தத்துக்கு என்ன, திருமணம் அப்படின்றத பத்தி ஒவ்வொரு பாவங்களோட சம்பந்தம் எப்படி இருக்கு, ஒவ்வொரு கிரகங்களும் திருமணம்ன்றத படி எப்படி ரிலேட் ஆகிறது, அந்த மாதிரியான நிறைய விஷயங்கள், இரண்டாவது திருமணம், திருமண தடை, அப்புறம் நிறைய திருமணத்திற்கு பின்பு வாழ்க்கையில இருக்கக்கூடிய பொருளாதார வளர்ச்சி, இந்த மாதிரியான விஷயங்களை எல்லாம் கம்ப்ளீட்டா ஒரு அனலைஸ் பண்ற மாதிரி ஒரு வீடியோ தான் இது. பொதுமக்களும் பார்க்கலாம், புதுசா சாரஜோதிடத்தை கத்துக்கிற வாழும் இந்த வீடியோவை பார்த்து தெரிஞ்சுக்கலாம். வாங்க வீடியோக்குள்ள போலாம். இப்போ திருமண பொருத்தம் அப்படின்றத பத்தி ஒரு ஷார்ட் இன்ட்ரோடக்ஷன் என்ன அப்படின்னா, எதுக்காக இந்த திருமண பொருத்தம் அப்படின்றத நம்ம பண்றோம். அதாவது இருபாலர்கள், ஒரு ஆணும் பெண்ணும் ஒருத்தரை ஒருத்தர் புரியாத நபர்கள் இருவரும் இணைந்து ஒரு வாழ்க்கை அப்படின்றத நடத்துறதுக்காக நம்ம ரெடி ஆகணும் இல்லையா? ஸோ அப்போ ரெண்டு பேருக்கும் ஒரு ஒருத்தரை ஒருத்தர் புரிதல் இல்லாத நிலையில அவ அவளோட லைஃப்ல எந்த மாதிரியான ஒரு சூழல்கள் அமையும், ஒருத்தரோட கேரக்டர் ஒரு மாதிரி இருக்கும், இன்னொருத்தரோட கேரக்டர் வேற மாதிரி இருக்கும். ஸோ ரெண்டு பேருக்கும் அவளுக்குள்ள ஒத்து போகுமா, குடும்பத்தை சண்டை போடாம ஒரு சீரா நடத்தி கொள்ளக்கூடிய ஒரு பக்குவம் ஏற்பட்டிருக்கா அப்படின்ற மாதிரியான விஷயங்கள் எல்லாம் அனலைஸ் பண்ணி ஒரு சந்தோஷம் இருக்குமா, திருமணத்துக்கு பிற்பாடு இருக்கக்கூடிய வாழ்க்கையில சந்தோஷமான வாழ்க்கை இருக்கணும், ஒரு அந்யோன்யம் ரெண்டு பேருக்குள்ள இருக்கணும். அதுக்கு அதெல்லாம் இருந்தாதான் குழந்தை பாக்கியம், குழந்தை பிறப்பு அப்படின்ற விஷயங்கள்லாம் இருக்கு. ஸோ இதெல்லாம் உத்தேசிச்சு இந்த திருமண பொருத்தம் அப்படின்றது சரியாக இருக்குமா இருக்காதா, ஒரு ஜாதகருக்கும் இன்னொரு ஜாதகருக்கும் பொருத்தம் இருக்குமா இருக்காதா அப்படின்றத நம்ம பார்க்கிறோம். எதுக்காக ஜாதகத்தை வச்சு பார்க்கிறோம் அப்படின்னா, ஒரு நபரை பற்றிய என்ன ஓட்டங்கள், அவரோட கேரக்டர், ஒரு குணாதி குணாதிசயங்கள், அவருடைய தோற்றம், இந்த ஜாதகம் அப்படின்றது அவரை பற்றி ஃபுல் அண்ட் ஃபுல் டீடைல்ஸ் எல்லாத்தையும் சொல்றது இல்லையா. ரெண்டாம் பாவம் அவரோட குடும்ப வாழ்க்கை எப்படி அமையும், அவரோட சொத்து சேர்க்கை நாலாம் பாவம் எப்படி இருக்கும், தொழில் எப்படி இருப்பார், உத்தியோகம் புருஷ லட்சணம் அப்படின்னு சொல்றோம் இல்லையா. அப்போ உத்தியோகத்துல இருப்பாரா இல்லையா, இதெல்லாம் ஜாதக ரீதியா நம்ம அனலைஸ் பண்ணும்போது அப்போ ஒவ்வொரு நபருக்கும் ஜாதகம் இதை பத்தி எல்லாம் சொல்றது இல்லையா. அப்போ இந்த நபர் இந்த நபருடன் ஒத்து வாழ்வாரா அப்படின்றத ஆய்வு பண்றதுக்காக தான். சோ இப்போ இந்த ஸ்லைடை பாருங்க. திருமண பொருத்தம் அப்படின்றத பத்தி என்ன அப்படின்னு ஒரு ஸ்லைடு கொடுத்துருக்கேன். ஒரு ஆண் பெண் இருவருடைய ஜாதகத்துல அவர்களுடைய எண்ணம், குணம் மற்றும் எதிர்கால நோக்கங்கள் இவற்றை ஆராய்ந்து திருமணத்திற்கு பின் இவர்களுடைய வாழ்க்கை நீட்டிப்பு, ஒற்றுமை, அந்யோன்யம், குழந்தை பிறப்பு, பொருளாதார முன்னேற்றம் போன்ற முக்கிய காரணிகளை ஜோதிட ரீதியாக இரு ஜாதகங்களை இணைத்து ஆய்வு செய்வதே திருமண பொருத்தம் என்று கூறப்படுகிறது அப்படின்னு சொல்லி இந்த இதுல கொடுத்துருக்கேன். ஸோ இதுக்குதான் சார், அதாவது இந்த மாதிரி ஜாதகங்களை இணைச்சு ஒருத்தரோட ஒருத்தர் ஒத்து போவாங்களா, அவங்களோட லைஃப் எப்படி இருக்கும் அப்படின்றத பத்திலாம் ஆராய்ச்சி பண்ணி இந்த ரெண்டு ஜாதகங்களை இணைச்சா பொருத்தமா இருக்கும், இவங்களோட குடும்ப வாழ்க்கை அப்படின்றது நல்லா இருக்கும் அப்படின்றதுக்காக தான் இந்த திருமண பொருத்தம் ரொம்ப முக்கியம் அப்படின்றது பாக்குறோம். அதனாலதான் இந்த ஸ்லைட்ல கொடுத்துருக்கேன். திருமண பொருத்தம் ஏன் அவசியம் அப்படின்றத பத்தி ஒரு அஞ்சு பாயிண்ட் பாத்தீங்கன்னா புரியும். சண்டை, பிரிவு, கருத்து வேறுபாடுகளை தடுக்க, இருவரின் மனநிலைகள் ஒத்து போகுமா அப்படின்றத செக் பண்ண, குடும்ப அமைதி நிலவ, குடும்பத்துல ஒரு சண்டை சச்சரவு இல்லாம ஒரு பீஸ்ஃபுல்லான ஒரு லைஃப் வேணுன்றதுக்காக திருமண பொருத்தம் பாக்குறோம். ஸோ பொருளாதார முன்னேற்றம், நேச்சராகவே ரெண்டு பேர் ஒர்க் பண்றா அப்படின்னா தான் இந்த காலத்துல சம்பாதிச்சு வேலைக்கு போனாதான் குடும்பத்தை ஈஸியா ரன் பண்ண முடியும். அப்படி இருக்கும்போது பொருளாதாரம் அப்படின்றது இரண்டு ஜாதகங்களும் இணைந்து செயல்பட்டாதான் அந்த லைஃப் அப்படின்றது நல்லா இருக்கும். ஒண்ணு. அதுக்கப்புறம் குழந்தை பேரு பிரதான காரணம், அதுதான் மெயினோட ரீசன். இப்ப கல்யாணம் பண்ணி அதுக்கடுத்து மெயினா முதல் முக்கியமான காரணம் காரணம் என்ன அப்படின்னா குழந்தை பிறப்பு தான். ஸோ குழந்தை பிறப்பு அப்படின்றது ரொம்ப முக்கியம். அதனால ஸோ இதெல்லாம் பார்த்து ஒரு நல்ல விஷயங்கள் நடக்கணுன்றதுக்காக இந்த பொருத்தங்கள் அப்படின்றது ரொம்ப முக்கியமா பார்க்கிறோம். ஸோ இதுக்காக தான் இந்த பொருத்தம் பார்க்கறதுன்றது ரொம்ப அவசியம். நம்ம ட்ரெடிஷ்னல் மெத்தட்ல பார்க்கக்கூடிய பொருத்தங்கள் அப்படின்னு இருக்கு இல்லையா? எல்லாருக்கும் தெரியும், ஒரு பத்து பொருத்தங்கள் ட்ரெடிஷ்னல் மெத்தட் படி ஒரு பத்து பொருத்தங்கள் எல்லாரும் கேட்ட உடனே சொல்றோம். தினம், கணம், யோனி, மகேந்திரம், ஸ்திரீ தீர்க்கம், ரஜ்ஜு, அப்படின்னு சொல்லி நிறைய ஒரு பத்து பொருத்தங்கள் இருக்கு. ஸோ இந்த மாதிரி ட்ரெடிஷ்னல் மெத்தட்ல பார்க்கக்கூடிய இந்த திருமண பொருத்தங்கள் போதுமா அப்படின்னா கண்டிப்பா போதாது. அது மேலோட்டமா பார்க்கக்கூடிய நட்சத்திரங்களை பொதுப்படையாக வச்சு ஒரு ஓரலா ஒரு நுனிப்புல் மேயிற மாதிரின்னு வச்சுக்கோங்களேன், மேலோட்டமா பார்க்கக்கூடிய பொருத்தங்கள். ஸோ இந்த பொருத்தங்களை வச்சு நம்ம கரெக்டான ஒரு ஜாதகத்தை இது பண்ணிட முடியுமா அப்படின்னா இது பத்தாது. இதெல்லாம் தாண்டி நம்ம பாவ ரீதியாக அனலைஸ் பண்ணணும். ஒரு பாவம் அப்படின்றது எப்படி இருக்கும், ஒரு பாவம் எது எந்தெந்த பாவங்களோட தொடர்பு கொள்றது. சோ இந்த ஜாதகர் அகம் சார்ந்த ஜாதகரா, அப்ப அகம் சார்ந்த ஜாதகத்தை அகம் சார்ந்த ஜாதகத்தோட இணைச்சு வைக்கணும். ஏன்னா அகம் புறம் வந்து எதிர்மறையானது இல்லையா, நம்மள ஏற்கனவே படிச்சிருக்கோம். அகத்துக்கு புறம் வந்து ஆப்போசிட் ஆனது. அப்படிங்கும் போது ஒரு அகம் சார்ந்த ஜாதகரை புறம் சார்ந்த ஜாதகரோடு சேர்த்து வச்சா என்ன ஆகும்? அவங்க சிந்தனைக்கு இவளோட இவாளோட சிந்தனை ஒத்து வராது. சோ அகம் சார்ந்தவர் ஒரு தர்ம சிந்தனையில இருப்பார், அவர் பணத்தை சம்பாதிக்கக்கூடிய சிந்தனையில இன்னொருத்தர் இருப்பார். அப்படி இருக்கும்போது ரெண்டும் பொருந்தாது. சோ அப்படி இருக்கும்போது பாவ ரீதியாக என்னென்ன விஷயங்கள் எல்லாம் நம்ம பார்க்கணும். கல்யாணம் அப்படின்னு வரும்போது ஒவ்வொரு பாவத்தையும் இணைச்சு இந்த பாவங்கள் இந்த பாவங்களோட சரியா இருக்கா அப்படின்ற மாதிரியான விஷயங்களை நம்ம சாரஜோதிட முறையில பாக்குறோம். சோ அப்போ பொதுவா பார்க்கக்கூடிய அந்த நட்சத்திர பொருத்தங்கள் பத்து பொருத்தங்கள் அப்படின்றத தாண்டி இது ரொம்ப டீப்பா இன்னும் சிறப்பான ஒரு தகவலை இது கொடுக்கும் அப்படின்றது சந்தேகமே இல்லை.
இப்போ நம்ம உயர்கணித சாரஜோதிட முறையில நம்ம எப்படி திருமண பொருத்தங்கள் பார்க்கிறோம் அப்படின்னா அதுக்கு என்னென்ன பாவங்கள் எல்லாம் அனலைஸ் பண்றோம். திருமண பொருத்தம்ன்ற விஷயம் வந்த உடனே நம்ம எதெல்லாம் முக்கியமா பார்க்கணும் அப்படின்றத பத்தி இதுல இந்த ஸ்லைடை பாருங்க தெரியும். ஜென்ரலா ஒரு prelims first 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 entry என்ன பார்க்குறோம் அப்படின்னா லக்னம். லக்னம் வந்து எப்படி தொடர்புல இருக்கு, லக்னத்தை முதல்ல அனலைஸ் பண்ணணும். எப்பவுமே வந்து ஒரு ஜாதகருக்கு லக்னம் ரொம்ப முக்கியம். ஏன்னா அதுதான் உயிர், அது எதையும் அனுபவிக்கும் யோகம் அப்படின்னு நம்ம தேவராஜ் சார் சொல்ற மாதிரி எந்த பாவங்கள் இதுவாக இருந்தாலும் இல்லாட்டியும் லக்னம் வந்து நல்லா இருக்கணும். அப்பதான் வந்து எதையும் சரிவர அந்த ஜாதகரை அனுபவிக்க முடியும். ஸோ அப்ப லக்னம்ன்றது ரொம்ப முக்கியம். ஃபர்ஸ்ட் எடுத்த உடனே லக்னத்தை அனலைஸ் பண்ணணும். அதே மாதிரி அடுத்து பாத்தீங்கன்னா ராசி பொருத்தம் அப்படின்றது ரெண்டும் முக்கியமானது. எல்லாருமே பார்த்துருவாங்க. சாதாரணமா ஜென்ரல் ஒரு வீட்டுல ஒரு ஜாதகத்தை எடுத்தாங்கன்னா ராசி பொருத்தம் அப்படின்றது இப்ப நிறைய பேருக்கு அவங்களாலே பார்க்க தெரியும். ஸோ அப்ப இந்த ரெண்டு விஷயங்களும் முதல்ல அதை பார்த்துட்டு தான் அதுக்கு அடுத்து மேக்சிமம் உள்ள இருக்கக்கூடியதெல்லாம் பார்க்கறதுக்கு வருவாங்க. அப்படி இருக்கும்போது அடுத்து நெக்ஸ்ட் பார்க்கறதெல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த கேபி முறைப்படி ஏழாம் பாவ கொடுப்பினை பிரதான காரகம் அப்படின்றது களத்திர பாவத்துக்கு முக்கியமான பிரதான காரகம் ஏழாம் பாவம். ஸோ எல்லாருக்குமே தெரியும் கல்யாணம்ன்றது ஏழாம் பாவத்தை சார்ந்தது. அப்படி இருக்கும்போது இந்த பிரதான காரகமான ஏழாம் பாவ களத்திர களத்திர பாவத்தை அனலைஸ் பண்ணணும். அதுக்கப்புறம் கிரக கொடுப்பினை அப்படிங்கும் போது கிரக கொடுப்பினைன்னா என்ன, ஆணுக்கு சுக்கிரன், பெண்ணுக்கு செவ்வாய். அப்படி இருக்கும்போது இந்த கிரகங்கள் எந்த நிலையில இருக்கு,
கிரகங்கள் என்னென்ன பாவங்களோட தொடர்புல இருக்கு, அப்போ கிரகங்கள் எப்படி இந்த மாதிரி காம்பினேஷன்ல லிங்க் ஆகிருக்குன்றதை பத்தி அனலைஸ் பண்ணோம்னாலே ஒரு டீட்டெயில் தெரிஞ்சு போயிடும். ஸோ அப்போ இது மூணு முக்கியம். அது போக நம்ம என்னென்னலாம் பார்க்குறோம் அப்படின்னா ஒன்பதாம் பாவம். அதுக்கடுத்து ஒன்பதாம் பாவம்ன்றது இறை கொடுப்பினை, இயற்கை பாவம், ஒரு இயற்கையாவே நல்ல விஷயங்கள், அதாவது ஒரு இறையருளோட நடக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாமே அந்த ஒன்பதாம் பாவம். ஸோ ஒன்பதாம் பாவ கொடுப்பினை எப்படி இருக்கு, நல்லா இருந்தா இன்னும் சிறப்பு, ஒரு ஆர்டர் அட்வான்டேஜ் அப்படின்ற மாதிரி. அதுவும் இல்லாம அதுக்கப்புறம் சந்தோஷம், மகிழ்ச்சி, குடும்பம் அப்படின்ற வரும்போது சந்தோஷம், மகிழ்ச்சி இதெல்லாம் நிறைய இருக்கணும். அப்படி இருந்தாதான் அந்த குடும்பம் அப்படின்றது ஒரு ஜாலியான ஒரு லைஃப் கிடைக்கும். அப்படி இருக்கும்போது பதினோராம் பாவம்ன்றது மகிழ்ச்சி, இந்த மாதிரியான சந்தோஷம், ஜாதகருடைய ஒரு ஹாப்பினஸ் அப்படின்றது இந்த பதினோராம் பாவம் வச்சுட்டு இருக்கு. அப்ப குடும்பத்துக்கு ரொம்ப முக்கியமான விஷயம் அப்படின்றதுனால இந்த பதினோராம் பாவத்தை அனலைஸ் பண்றோம். அதுக்கப்புறம் முக்கியமானது சொல்ல மறந்துட்டேன், ஐந்தாம் பாவம் குரு கொடுப்பினை, ரெண்டும் முக்கியம் இல்லையா? ஐந்தாம் பாவம் குழந்தை பிறப்பு, அதுக்கப்புறம் குரு குழந்தைக்கு காரகர், உயிரணுக்கு காரகர். அப்படிங்கும்போது இந்த அஞ்சாம் பாவம் அப்படின்றது எப்படி இருக்கு ஒருத்தருக்கு? அஞ்சாம் பாவம் ஹம் சார்ந்த பாவங்களை தொட்டிருக்கா, இல்ல அஞ்சாம் பாவத்துக்கு பன்னெண்டாம் பாவம் நாளை தொட்டிருக்கா, நாலுன்றது மலட்டுத்தன்மை அப்படின்ற விஷயங்கள்லாம் இன்னும் போக போக தெரியும். ஸோ இப்போ முதல்ல அனலைஸ் பண்ண வேண்டியது என்னென்ன அப்படின்றத பார்க்கணும். ஃபர்ஸ்ட் லக்ன பாவம், அப்புறம் ஏழாம் பாவம் பிரதான காரகம், அப்புறம் கிரக கொடுப்பினை, அப்புறம் ஒன்பது பதினொன்னு ரெண்டு முக்கியம், அப்புறம் அஞ்சாம் பாவம், அஞ்சாம் பாவத்தை இந்த குழந்தை பிறப்புக்காக நம்ம பார்க்கிறோம். அப்படி இருக்கும்போது அதுக்கப்புறம் குரு கொடுப்பினை, அதுக்கப்புறம் நடப்பு தசா புத்தி, கரண்ட் தசா புத்தி, டிரான்சிட்ல இருக்கக்கூடிய பிளானட் எப்படி இருக்கு, மால்பிக்கா இருக்கா, அப்புறம் ஆறு எட்டு பன்னெண்டாம் பாவங்கள் தொடர்புகள் எப்படி இருக்கு, இதெல்லாம் நம்ம கேபி முறையில இது பண்றோம். கேபி உயர்கணித சார ஜோதிட முறையில இந்த மாதிரி தசா புத்தி தொடர்புகள் எப்படி இருக்கு, இந்த ரெண்டும் இந்த இந்த விஷயங்கள் எல்லாமே ஒரு பகுப்பாய்வு செஞ்சு பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ஜாதகரோட ரிசல்ட் கல்யாணம் அப்படின்றதுக்கான ஒரு கன்க்ளூஷனுக்கு வரலாம். ஸோ அப்ப இதே மாதிரி ரெண்டு ஜாதகத்தையும் ஒரு கன்க்ளூஷன் வந்து ஒரு மார்க் போட்டு பார்த்தீங்கன்னா தெரியும். ஸோ மேக்சிமம் ரெண்டுக்கும் ஒரு பேலன்ஸ்டான ஒரு நல்ல மார்க் கிடைக்குது அப்படிங்கும்போது ரெண்டையும் சேர்த்து வைக்கலாம் அப்படின்ற ஒரு முடிவுக்கு நம்ம வர முடியும். ஸோ இதுக்காக தான் இந்த கேபி சாரஜோதிட முறையில இவ்வளவு விஷயங்களை இன்டெப்தா திருமண பொருத்தம் அப்படின்றத சாதாரணமா எடுத்துக்காம இந்த ட்ரெடிஷ்னல் மெத்தட்ல ரொம்ப கேஷுவலா ஒரு ஃபைவ் மினிட்ஸ்ல பார்த்துட்டு போயிடலாம். ஸோ ஆனா இதுல அப்படி கிடையாது. இதுக்கு எப்படியுமே ஒரு தீர ஒரு பொறுமையா உட்காந்து பார்க்கணும்னாலே ஒரு ஃபிஃப்டீன் டுவெண்ட்டி மினிட்ஸ் ஆகும். அதை எல்லாத்தையும் அனலைஸ் பண்ணி பார்க்கணும்னா ஒரு ஃபிஃப்டீன் டு டுவெண்ட்டி மினிட்ஸ் கண்டிப்பா எடுக்கும். ஸோ அப்ப இதெல்லாம் அனலைஸ் பண்ணி ஒரு கன்க்ளூஷனுக்கு வந்து இந்த ஜாதகத்தை பொருத்தலாமா வேண்டாமா. ஸோ அப்ப இவ்வளவு விஷயங்கள் இன்டெப்தா நம்ம கேபி சாரஜோதிட முறையில அனலைஸ் பண்றோம். அதனாலதான் துல்லியம் அப்படின்றது இதுல ஹண்ட்ரட் பர்சன்ட் எல்லாராலையும் கிளீனா சொல்ல முடியுது. இப்போ நம்ம கேபி மெத்தட்ல திருமண பொருத்தம் என்னென்ன பார்க்கணும் அப்படின்றதெல்லாம் பார்த்தோம். ஸோ இதுல ரொம்ப பிரதானமா ரொம்ப முக்கியமான விஷயங்கள், ஒரு மேண்டட்ரின்னு சொல்லக்கூடிய ஒரு ரொம்ப முக்கியமான விஷயங்கள், இது இல்லைன்னா பண்ணவே கூடாது அப்படின்ற மாதிரியான விஷயங்கள் அது என்ன அப்படின்றது பார்க்குறோம். இப்போ மூ அதனாலதான் அந்த ஸ்லைடை பாருங்க தெரியும், மூன்று முக்கிய அடித்தளங்கள் அப்படின்றது கொடுத்துருக்கேன். அதுல பாத்தீங்கன்னா ஏழாம் பாவ கொடுப்பினை, ஃபர்ஸ்ட் ஏழாம் பாவ கொடுப்பினைன்னு கொடுத்துருக்கேன். ஏன் அப்படின்னா திருமணம் அப்படின்றதே பிரதான காரகம் அப்படின்றது ஏழாம் பாவம் தான். திருமணம் ஏழு நாளே திருமணம் தான் இல்லையா? அந்த திருமணம்ன்றது ஏழாம் பாவத்தின் பிரதான காரகம். ஒரு கல்யாணம் அப்படின்னு நம்ம பார்க்கக்கூடிய விஷயம் திருமணம் அப்படின்றதுனால அதுக்கு பிரதான பாவம்னா முக்கியமான பாவம், முதல் பாவம் எதுன்னா திருமணம், எது ஏழாம் பாவம் தான். ஸோ லக்னம், இந்த திருமணம்ன்ற விஷயத்துக்கு லக்னம் கூட செகண்டரியா தான் வரும். பட் ஏழுன்றது தான் ப்ரையாரிட்டி ஃபர்ஸ்ட். ஸோ அப்போ ஏழாம் பாவ கொடுப்புனை. அப்போ அந்த திருமணத்திற்கான கிரகங்கள் என்னென்ன? ஏற்கனவே சொன்ன மாதிரி சுக்கிரன் செவ்வாய், ஆணுக்கு சுக்கிரன் பெண்ணுக்கு செவ்வாய் அப்படின்றத ரொம்ப முக்கியம். அதே மாதிரி ஸோ அடுத்த ப்ரையாரிட்டியில தான் உங்களுக்கு லக்னம் அப்படின்றத என்ட்ரி ஆகுது. லக்னம்ன்றது முக்கியம்தான், இல்லைன்னு சொல்லலை. பட் திருமணம்ன்ற ஒரு ஸ்பெசிபிக் அந்த பாயிண்ட்டுக்கு வந்தோம் அப்படின்னா ஏழாம் பாவம் தான் பிரதானம். அதோட கொடுப்பினை வலு வலு பார்த்துட்டு தான் அதுக்கப்புறம் அந்த லக்னம் அப்படின்றதெல்லாம் நிர்ணயம் பண்றோம். ஸோ அப்போ லக்னம் வரும்போது அதோட பாவத்தை, ஸோ இந்த மூணு காரணிகள் இந்த ப்ரையாரிட்டி பேசிஸ்ல நம்ம அனலைஸ் பண்ணணும். ஃபர்ஸ்ட் எடுத்த உடனே ஏழாம் பாவத்தை பக்காவா பண்ணிடணும். பண்ணிட்டு அதுக்கப்புறம் சுக்கிரனோட செவ்வாயோட கொடுப்பினை அதுவும் எப்படி இருக்குன்னு பார்க்கணும். அதுக்கப்புறம் லக்ன பாவம் எப்படி இருக்கு, இந்த மூணு ரொம்ப முக்கியம். இதுல ஏதாவது ஒண்ணு குறை அப்படின்னா கூட அந்த திருமணம் அப்படின்றதுல ஒரு சிக்கல்கள் பிரச்சனைகள் அப்படின்றது இருக்குன்றது தெளிவா தெரியும். ஸோ இது ரொம்ப முக்கியமான விஷயங்கள். இந்த மூ அதனாலதான் சொல்றேன் மூணு அடி முக்கியமான அடித்தளங்கள் அப்படின்னு சொல்லி டைட்டில் கொடுத்துருக்கேன். இதுல இந்த மூணையும் ரொம்ப முக்கியமா மேண்டேட்டரியா நம்ம பார்க்க வேண்டிய விஷயம். அதுக்கப்புறம் ஸோ ஒரு சாம்பிள் கீழே போட்டிருக்கேன். ஸோ எந்த மாதிரி இந்த மூணு விஷயங்களும், இந்த மூணு முக்கியம்னு சொன்னேன் இல்லையா, இந்த ஏழாம் பாவம், கிரக கொடுப்பினை மற்றும் லக்ன கொடுப்பினை, இது எப்படி தொடர்புல இருக்கணும். அப்ப நமக்கு எல்லாருக்குமே தெரியும், ஒரு அகம் சார்ந்த விஷயத்தை நம்ம பார்த்துட்டு இருக்கோம் அப்படின்னு. அகம் சார்ந்த விஷயத்துக்கு அகம் சார்ந்த பாவம் அகம் சார்ந்த பாவத்தை தொடர்பு கொண்டா அது ஹண்ட்ரட் பர்சன்ட் அகம் சார்ந்த விஷயத்தை நடத்தி கொடுக்கும் இல்லையா? ஒரு அகம் சார்ந்த பாவம் தான் நின்ற நட்சத்திர உபநட்சத்திரம் வழியாக பெறக்கூடிய தொடர்புகள் அகம் சார்ந்ததா இருக்கணும்.
அப்போ ஒரு ஏழாம் பாவம் ஒற்றைப்படை பாவங்களை தொடர்பு கொள்ளுதல் இந்த ஏழாம் பாவத்தோட சிறப்பாக இருக்கும். ஏழாம் பாவம் கல்யாணம் அப்படின்றது ஒரு காலதாமதம் இல்லாம ஒரு சிறப்பா ஆன் டயத்துக்கு மேரேஜ் அப்படின்றதுல நடக்கிறதுக்கான ஒரு விஷயம். அப்போ ஏழாம் பாவம் எப்படி இருக்கணுமோ அதே மாதிரி தான் சுக்கிரனும் செவ்வாயும் அதோட கொடுப்புனைகள் எப்படி இருக்கு. இப்போ கிரகக்கார கொடுப்புனை அப்படின்னு சொல்லும்போது இந்த கலத்திர பாவம், கலத்திரஸ்தானம், கலத்திரக்காரகர் சுக்கிரன் தான், பெண்ணுக்கு செவ்வாய். ஸோ அப்படி இருக்கும்போது அந்த கலத்திரக்காரகர் எப்படி இருக்கணும்னா இதே மாதிரி அகம் சார்ந்த பாவத்தை தொடர்பு கொண்டிருந்தா எந்த தடையும் இல்லாம கரெக்ட் டயத்துக்கு ஆஹ் வரன்கள் தேடி வரும், கரெக்ட் டயத்துக்கு கல்யாணம் ஆயிடும். ஸோ இதுக்கு அடுத்து வரக்கூடிய வீடியோல திருமண பொருத்தத்துக்கு ஒரு பத்து விதிமுறைகள், கேபி சா உயர்கணித சாரஜோதிட முறைப்படி பத்து விதிமுறைகள், இது எப்படி இருக்கணும், இந்த மாதிரி தான் இருக்கணும் அப்படின்னு ஒரு பத்து ரூல்ஸ் டிஃபைன் பண்ணியிருக்காங்க. அந்த பத்து ரூல்ஸ் என்னென்ன, என்ன சொல்றது? ஆனா பத்தும் ரொம்ப அமையிறதுன்றது, பர்ஃபெக்டா அமையிறதுன்றது ரொம்ப கஷ்டம். ஸோ அதனால இந்த கேபி முறைப்படி இந்த பத்து ரூல்ஸ் என்ன சொல்றது அப்படின்றத பத்தி நெக்ஸ்ட் வீடியோல பார்க்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாம கண்டினியூஸா வாட்ச் பண்ணுங்க. அப்பதான் வந்து என்னென்ன இடையில விஷயங்கள் சொல்றோம் அப்படின்றத புரியும். ஸ்கிப் பண்ணி ஓட்டுனீங்கன்னா நெக்ஸ்ட் வீடியோல இந்த விஷயங்கள் அங்க விடுபட்டு போயிடும். ஸோ அப்போ அந்த இடத்துல நம்ம சொல்றது உங்களுக்கு புரியாம போயிடும். ஸோ அதனால வீடியோவை ஸ்கிப் பண்ணாம கண்டினியூஸா பாருங்க. எல்லாருக்கும் வீடியோவை ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஒரு லைக்கை தட்டி விடுங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. ஜோதிட ரீதியான ஏதாவது விஷயம் தகவல் வேணும் அப்படின்னா ஸ்க்ரீன்ல தெரியிற நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்க. கன்சல்டேஷனுக்கு ஸ்க்ரீன்ல தெரியிற நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்க. உங்களோட date of birth, name, time, எக்ஸாக்டா எங்க பிறந்தீங்க, இந்த டீட்டெயில்ஸை கொடுத்தா நம்ம ஜாதகம் கணிச்சு பலன் சொல்லலாம். நன்றி.